நினிவே மக்களுடைய செயல்கள் என்ன செஞ்சது? ஆண்டவருடைய உள்ளத்தை தொட்டது. சில பேர் என்ன சொன்னா, நான் மனம் மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் செயல்கள் என்னது இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இறை வார்த்தை கேட்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லது செய்வாங்க, நல்லது இது பேசுவாங்க. ஆனால் உள்ளத்தில் வந்து என்ன இருக்காது? செயல்கள் இல்லை, மாற்றம் இருக்காது. கோயிலில் மெழுகுத்திரி வச்சுருக்கோம்ல, மெழுகுத்திரி எதா மாறுது?
உருகுது, ஒளி.
கிறிஸ்துனுடைய ஒளியாக மாறுது. அப்படிதானா? கிறிஸ்துனுடைய ஒளியாக மாறுது. தண்ணி ஞாயிற்றுக்கிழமை அப்படிதானா? சாதா தண்ணி எதா மாறும்? தீர்த்தமாக மாறுது. அப்படிதானா? சாதா அப்பம் எதா மாறும்?
கடவுளுடைய உடலாக மாறுது, உடலாக மாறுது.
கிறிஸ்துனுடைய உடலும் இரத்தமாக மாறுது, உடலாக மாறுது. அப்படிதானா? சாதா வெள்ளத்துணி ஞானஸ்நானம் போது எதா மாறுது?
தூய்மைகள்.
கிறிஸ்துனுடைய வெண்ணிறை ஆடையாக மாறுகிறது. மாறாத ஒருத்தர் மட்டும்தான் யாரு?
மனிதனுடைய தான். மனிதன்.
கோயிலில் வர்ற எல்லா பொருட்களும் மாறுதான். மாறாம சொல்ற ஒருத்தர் யாருன்னு சொன்னா மனிதன் மட்டுமே. நம்முடைய வாழ்க்கை மனமாற்றம் என்பது அங்கே அதுவரை நடந்து போயிட்டு திரும்பி பார்க்குறோம். திரும்பி பார்க்கும்போது என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உண்மையிலே நான் கடவுளுக்கு ஏற்றபடி வாழ்கிறேனா? உண்மையிலே கடவுளுடைய செயல்களை நான் செய்கிறேனா? என் குடும்பத்துக்கு ஏற்றபடி நான் வாழ்கிறேனா? குடும்பத்தில் உள்ள என் பிள்ளைகளை, என் மனைவியை, கணவரை நான் அன்பு செய்கிறேனா? அங்கே போயிட்டு திரும்பி பார்க்கணும், என்னுடைய செயல்கள் கரெக்டாக இருக்கா? இல்லைன்னு சொன்னா திரும்பி வர்றதுக்கு ஆண்டவருக்கு முயற்சி செய்யணும். நான் இந்த ஆலயத்தை விட்டு போகும் பொழுது எனக்குள்ள என்ன மாற்றம் ஏற்படுகிறது? எனக்குள்ளே நான் எதை எடுத்து செல்கிறேன் என் வாழ்வை மாற்றுவதற்காக?